நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Arasu T V.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம வாய்மை குரல் பத்திரிகை வந்து அலுவலகம் வடபழனி சிவன் கோயில் அருகில ஓப்பன் பண்ணோம். இன்னைக்கு வந்து நம்ம நம்ம அலுவலகத்துக்கு சிறப்பு விருந்தினர்களா பகுஜன் குரல் ஆசிரியர் ஜெகதீசன் மற்றும் வேலூர் மூத்த பத்திரிகையாளர் வேலுமணி அண்ணன், அடுத்து பெஞ்சமின் அண்ணன், நம்ம தமிழன் நடிகர் அண்ணன், நம்ம யுவராஜ் அண்ணன் எல்லாரும் வந்து வாழ்த்துனாங்க. அலுவலகத்தை ஓப்பன் பண்ணியாச்சு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு வந்து நிறைய இந்த தொழில வந்து நீங்க எந்த தொழில் செஞ்சாலும் போட்டி தான் இருக்கும். ஆனால் வந்து பத்திரிகை தொழில வந்து நீங்க அதை பத்திலாம் என்னைக்குமே இல்லாம சொந்த சொந்த மாதிரி எந்த நிகழ்ச்சி எப்போ கூப்பிட்டாலும் குடும்பமா வந்து நடந்துருவாங்க. இது இத்தனைக்கும் வந்து என்னால் நேரில் கூட போய் சொல்ல முடியல, அதுக்கு எல்லாத்துக்கும் மன்னிச்சுக்கணும். போன்ல தான் சொன்னேன், ரெக்வஸ்டா சொன்னேன். கண்டிப்பா வந்து நீங்க என்னுடைய பத்திரிகை வானொலி செய்தி மற்றும் வாய்மை ஒரு பத்திரிகை அலுவலகத்தை சிறப்பாக ஓப்பன் பண்ணிட்டு வாங்குறாங்க. அவங்க சில வார்த்தைகள் பேசுவாங்க. அதுக்கு
வணக்கம். இந்த காலை வேளையில் வடபழனி நமது வானவில் செய்தி மற்றும் வாய்மை குரல் பத்திரிகை ஆசிரியர் நமது ரஜினி பாலா அவர்களுடைய அலுவலக திறப்பு விழாவுக்கு பத்திரிகையாளர்களாக ஒன்றிணைந்து வருகை தந்தமைக்கு மிகவும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ பத்திரிகை துறை என்பது மிகவும் ஒரு கடினமான சுமையான துறை துறையாக உள்ளது. இந்த நேரத்தில் ஒருவர் பத்திரிகை துறையை ஒரு இதழை வைத்துக் கொண்டு சுற்றக்கூடிய நேரையில் வேளையில் ஒரு அலுவலகத்தை திறந்து அதன் மூலமாக வெற்றி பெற முடியும் என்ற தன்னம்பிக்கையோடு இன்று ஒரு அலுவலகத்தை திறந்து ஒரு செய்தியை, யூடியூப் செய்தியை ஆரம்பித்து மிகவும் சிறப்புடன் நடத்தி கொண்டிருக்கும் எனது அருமை நண்பர், சமூக சேவகர், தொடர்ந்து அவருடைய பணி வெற்றி பெற பகுஜன் குரல் தமிழ் மாத இதழ் சார்பாக எனது நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். ரஜினி பாலா அவர்களுக்கு முதலில் வாழ்த்துக்கள். அதே போல் அவர்களுடைய குடும்பத்தாருக்கும் எனது வாழ்த்துக்கள். ஏன்னா பத்திரிகையாளர்களா இருக்கும் போது பல இடங்கள்ல பார்த்தீங்கன்னா குடும்பத்துல ஒத்துக்க மாட்டாங்க. பத்திரிகையாளர்னாலே வீட்டுல பிரச்சனை இருக்கும். ஆனா அதை மீறி அவங்க மனைவி, குழந்தைகள் வந்து அவருடன் இணைந்து இந்த புதிய அலுவலகத்திற்கு ரொம்ப சந்தோஷமா எங்களை வரவேற்றிருக்காங்க. அதுலயே நமக்கு தெரியுது அவங்க எந்த அளவுக்கு வெள்ளோந்தியா இருக்கிறாங்க அப்படின்ட்டு. வள்ளுவன் வாக்குக்கிணங்க வாய்மை குரல் என்ற இந்த தலைப்புல வந்து இந்த பத்திரிகையை உருவாக்கி இருக்கிறாரு. அது தொடர்ந்து நடக்கணும். எங்க மாதிரி அவருடைய நண்பர்கள் ஆயிரக்கணக்கான நண்பர்கள் இருப்போம். அவருக்கு எப்பவுமே நாங்கள் உறுதுணையாக இருப்போம். மேலும் மேலும் இந்த சமூகத்துக்கு நல்ல செய்திகளை வாய்மை குரல் வழியாக எடுத்து வர வேண்டும் என்று இறைவன் பக்கத்திலே இருக்கிற சிவன் கோயில் இறைவனுடைய அருளால் தீர்க்காயுளும் நல்ல செல்வங்களுடன் ஆரோக்கியத்துடன் இருக்க வேண்டும் என்று வாழ்த்துகிறேன்.
மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் பாத்தீங்கன்னா பாசத்திற்குரிய நண்பர் ரஜினி பாலா அவர்கள் வாய்மை குரல் பத்திரிகை என்பதை நடத்தி வருகிறார். அவருடைய அலுவலகம் திறப்பு விழா. ரஜினி பாலா யாருன்னு பாத்தீங்கன்னா, அது பேருக்கு முன்னாடியே பாருங்க, அவர் பேர் பாலா தான், ரஜினி அதாவது ரஜினியோட ரசிகர். அந்த காலத்துல பாத்தீங்கன்னா ரஜினி ரசிகர் பாத்தீங்கன்னா நிறைய பேர் இருப்பாங்க. அதுல பெயர் சொல்லக்கூடிய அளவிற்கு ரஜினியோட விசுவாசம் உள்ள ஒரு ஆட்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா சதவீதம் கம்மி. அந்த சதவீதத்திலே ரஜினி என்பது, ரஜினி பாலா என்பது பாத்தீங்கன்னா உச்சத்துல இருந்தார். அதாவது ரஜினி ரஜினி சார் நடிக்கிற மாதிரி நடிப்பார், அவருடைய ஸ்டைலே நடப்பார். அதனால அவருடைய ஸ்டைல், அவர் முடி, அவருடைய பாலவுடைய உடை எல்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே ரஜினி மாதிரியே இருக்கும். அதனால அவருக்கு வந்து இந்த ரஜினி பாலா என்ற பெயர் சூட்டி சமூகத்தில் அப்பத்துல இருந்தே சரி அவர் வந்து ஒரு சமூக சேவகர், சமூக சிந்தனையாளர், சமூகத்தில் அதாவது மக்களுக்கு ஏழைகளுக்கு உதவக்கூடிய ஒரு நபர் தான் ரஜினி பாலா அவர்கள். அந்த சமூக சிந்தனையோடு இந்த பத்திரிகை துறையில வந்திருக்கிறார். பத்திரிகை துறைக்கு பத்திரிகை துறைன்னு பார்க்க போனீங்கன்னா நாம சமூக சிந்தனையோடு சமூக அக்கறையோடு இல்லாமல் ஒரு படி மேலே போகணும். எப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த தைரியம் துணிச்சல் வரணும் பத்திரிகையாளர்களுக்கு. பத்திரிகையாளர்கள் அந்த தைரியம் துணிச்சல் இருந்தால்தான் பத்திரிகையை நடத்த முடியும். ஏன்னா பாத்தீங்கன்னா நம்ம வெறும் வந்து எல்லாருக்குமே ஜாக்கிரதை போட்டிருக்க முடியாது. பத்திரிகை துறை சொன்னா அரசியலும் சரி, அதாவது சமூக பிரச்சனையும் சரி, அதை முன்னிறுத்து பத்திரிகையில எழுதுவோம். அதனால நிறைய பிரச்சனைகள் வரும். அந்த பிரச்சனையை நாம வந்து சந்திக்கக்கூடிய நபராக இருக்க வேண்டும். அப்படிலாம் பாத்தீங்கன்னா ரஜினி பாலா அவர்கள் கடந்த இருபது வருடமாக வந்து அவருடைய மக்கள் பணியில சேவை செய்தே வருகிறார். அது அது அந்த ஒரு சேவைக்காக எங்களுடைய இங்க வந்திருக்க பாத்தீங்கன்னா எல்லா முக்கிய தலைவர் வந்திருக்காங்க. நம்மளுடைய அகில இந்தியா பிரஸ் மீடியா அசோசியேஷன் தலைவர் வேல்முருகன் சார், அந்த பகுஜன் பத்திரிகை குரல் ஆசிரியர் வந்து பாத்தீங்கன்னா ஜெகதீசன் சார், அப்புறம் தமிழன் வடிவேலன் சார், யுவராஜ் சார், இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா பத்திரிகை துறையில கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷமா இருக்கக்கூடிய ஆட்கள் நாங்கெல்லாம். அதாவது ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்ல, இருபது வருஷமா இந்த பத்திரிகை துறையில இருக்கிறோம். இந்த பத்திரிகை துறையில பாத்தீங்கன்னா எல்லா பிரச்சனைகளும் சந்திச்சவர்கள் தான் நாங்கள். அதாவது ஆர்ப்பாட்டம், போராட்டம், மக்கள் பிரச்சனை, சமூக பிரச்சனை, அரசியலுக்கு எதிராக நிறைய பிரச்சனையை சந்திச்சு நிறைய பண்ணியிருக்கிறோம். இதெல்லாம் சேர்ந்து இங்க ஒரு கூட்டமாக இங்க வந்திருக்கிறோம். யாருக்காக பாத்தீங்கன்னா எங்களை பாசத்திற்குரிய நண்பர் ரஜினி பாலா அவர்களுக்கு. அவருடைய பணி மேன்மேலும் வளர வேண்டும், அவருடைய பணி மேன்மேலும் சேர்க்க வேண்டும் சொல்லி இந்த நேரத்தில் அவரை வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் அன்பின் வணக்கம். நான் உங்கள் தமிழன் வடிவேல். வாய்மை குரல், வானவில் செய்தி இரண்டு பத்திரிகைகளின் அலுவலக திறப்பு விழாவுக்கு அழைத்து சிறப்பாக அலுவலகத்தை திறந்து வைத்து சிறப்புரையாற்றிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது நன்றிகள். மேலும் பத்திரிகை துறை என்பது எவ்வளவு சிரமமான துறை என்பது இந்த துறையில் உள்ள மூத்தவர்களுக்கு நன்றாக தெரியும். அப்படிப்பட்ட துறையை தேர்ந்தெடுத்த நமது அன்பு சகோதரர் ரஜினி பாலா அவர்கள் தொடர்ந்து இந்த பத்திரிகையின் வாயிலாக மக்களுக்கு நலத்திட்டங்களை வழங்கி மக்கள் பணியே சிறப்பான பணி என்று செய்து தொடர்ந்து செய்திட மனதார வாழ்த்துகிறேன். நன்றி.
வணக்கம். கலைத்துறைகள் ஆசிரியர் இந்த நிதி இந்த அலுவலக திறப்பு விழாவுக்கு வருகை தந்திருக்கின்ற மனித முதல் ஆசிரியர் அவர்களுக்கும், ஆல் இந்தியா முஸ்லிம் ஆசிரியர் தலைவர் திரு வேல்முருகன் அவர்களுக்கும், வெளிச்சம் பத்திரிகையின் ஆசிரியர் திரு நெஞ்சமன் அவர்களுக்கும், தென்னிலை கவிதை ஆசிரியர் திரு வடிவேல் தமிழ் முனிவர் அவர்களுக்கும், நாங்கள் எல்லோரும் சேர்ந்து இந்த இந்த அலுவலக திறப்பு விழாவுக்கு ரஜினி பாலா அழைப்பு தெரிவிக்கிறது நாங்கள் இங்கு வந்தோம். ஆனால் தமிழக அரசு சொல்லுவது என்னவென்றால், ஒன்று பெற்றால் ஒளி மரம், அதிகம் பெற்றால் அல்லல் மரம். ஆனால் இவர் ரெண்டு விஷயம் பெற்றாரு, அது எப்படி பண்ண? ஆகவே இந்த பத்திரிகை.